வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அனைவருக்கும் ஆரோக்கியமான காலை வணக்கம். நல்லதே நடக்கும் சமூக நல அறக்கட்டளை முன்னெடுக்கக்கூடிய மருந்தில்லா மருத்துவ வாழ்வியல் பயிற்சிகள். இதில் இதுநாள் வரை நாம் கேட்டறிந்த இந்த இயற்கை சார்ந்த வாழ்வியல் முறைகளில் தங்களுக்கு ஏற்பட்டு இருக்கக்கூடிய ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் இன்றைய பொழுது அந்த சந்தேகங்களை நாம் கேட்டு தெளிவுபடுத்திக் கொள்ளலாம். தங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருக்கும் வண்ணம் தாங்கள் கை உயர்த்தலாம். உடலியல் சார்ந்து, வாழ்வியல் சார்ந்து புரிதல் குறைவு ஏதேனும் உள்ளது, இதை நான் தெளிவுபடுத்திக் கொள்ள வேண்டும் என்ற விருப்பம் இருப்பவர்கள் கை உயர்த்தலாம். தங்களது சந்தேகங்களை தெளிவுபடுத்திக் கொள்ளலாம். மகிழ்ச்சி. லோகநாதன் சார், உங்களுக்கு வந்துட்டு அன்மியூட் கொடுக்குறேங்க. மீண்டும் அன்மியூட் கொடுத்துருக்குங்க.
வணக்கம் சார், பேசுறது கேட்குதுங்களா?
வணக்கம்.
வணக்கம்.
கேக்குதுங்க, கேக்குது கேக்குது.
வீடு கேஸ் உறுப்பினர் அனைவருக்கும் வணக்கம் ஐயா. எனக்கு ஒன்றும் இல்லை, அந்த உடல் ரீதியா வந்து கொரட்டை வந்து தூங்கும் போது அதிக அளவில் எனக்கு ரொம்ப தொந்தரவு பண்ணுது வீட்டில் இருக்கிறவங்க எல்லாம்.
ம்,
அதுக்கு ஏதாவது சொல்ல ஒரு தீர்வு ஏதாவது இருக்குங்க ஐயா? எனக்கு வயசு வந்து 60 ஆகுது.
சரிங்க.
அதுக்கு ஏதாவது தீர்வு இருக்குங்களா ஐயா?
இருக்குங்க, எளிமையான தீர்வுகள் இருக்கு. பொதுவாக குரட்டைக்கும் வயதுக்கும் தொடர்பு இல்லை. இன்றைய காலகட்டத்தில் குழந்தைகளுக்கு கூட குரட்டை வருது.
ஆமாங்க,
இரவு தூங்கும் போதோ அல்லது அது பகல் நேரத்தில் கூட தூங்கும் போது குரட்டை சத்தம் வருகிறது என்றால் நமது நுரையீரல் பகுதிகளில் அதிகமான கழிவுகள் தேங்கி இருக்குன்னு பொருள். காற்று சமநிலை இல்லாமல் இருக்கு. அதனுடைய வெளிப்பாடு தான் தூங்கும் போது குரட்டையாக வருது.
ரொம்ப அதிகமா இருக்கு ஐயா, ரொம்ப அதிகமா இருக்கு. ஏன்னா வீட்டுல ஒருத்தருமே தூங்க முடியல, அந்த அளவுக்கு <laughs> சவுண்டு வருது. அதனாலதான் கேட்டேன்.
முழிச்சிருக்கும் போது நமக்கு அதே சுவாசம் தான் நடக்குது, தூங்கும் போது அதே சுவாசம் தான் நடக்குது.
சரி,
தூங்கும் போது மட்டும் எதுக்கு எனக்கு குரட்டை வரணும் அப்படிங்கிற ஒரு சந்தேகம் நமக்கு ஏற்படலாம். நமது சுவாச பாதையில வந்துட்டு சளிக்கழிவுகள் தேங்கி இருக்கும்.
சரிங்க,
அந்த சளிக்கழிவுகள் இந்த மூங்கில்ல வந்துட்டு உள் சுவர்ல வந்துட்டு வட்ட வட்டமா இருக்கும் இல்லைங்களா இணைப்பு, அது போல ஆங்காங்கே வந்துட்டு அந்த சுவாச குழாயில வந்துட்டு அந்த சளிக்கழிவுகள் தொங்கி கொண்டு இருக்கும்.
ஓகே, ஆமாங்க.
இப்ப காற்று போய்
அதனால எந்த ஆபத்தும் எதுவும் ஒன்றும் உடம்பு ரீதியா?
இல்ல, அதுதான் சொல்ல வரேன்.
சொல்லுங்க ஐயா.
அந்த காற்று சுவாச காற்று போய் வந்து கொண்டு இருக்கும்போது அந்த அந்த சளிக்கழிவுகள் தொங்கிக் கொண்டு இருக்கக்கூடிய சளிக்கழிவுகள்ல தட்டி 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 தடுத்து தடுத்து இந்த காற்று வெளியேறும் போது அது ஒரு சத்தமாக வெளிப்படுகிறது. அதுதாங்க குரட்டை. இதை சரி பண்ணணும் அப்படின்னாக்கா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, நுரையீரலை பலப்படுத்தக்கூடிய வாழ்வியல் முறைகள், உணவு முறைகளை கடைபிடிக்கணும்.
ஓகே.
காரத்தன்மை கூடுதலாக கொண்ட சுக்கு, மிளகு, திப்பிலி, கற்பூரவல்லி, குப்பை மேனி, தூதுவளை, இது போன்ற உணவுப் பொருட்களை நம்ம தொடர்ச்சியாக நம்ம பயன்படுத்தும் போது நுரையீரல் வந்துட்டு தூய்மை அடைய ஆரம்பிக்கும். அப்ப அந்த நுரையீரல் கழிவுகள் படிப்படியா படிப்படியா வெளியேறும் போது இந்த குரட்டை தொந்தரவு வந்து அதனுடைய அந்த அதிகமா வருதுன்னு சொல்றது குறையும், குறைவா இருக்கிறதுக்கு ஒரு கட்டத்துல இல்லாமல் போகும். இந்த வாழ்வியல் முறைகளை கடைபிடிக்கணும். இரவு நேரத்துல வயிறு முட்டை சாப்பிடக்கூடாது. அரை வயிறு உணவு, கால் வயிறு தண்ணீர், கால் வயிறு காலி இடம். இந்த வாழ்வியல் முறைகளை நம்ம கடைபிடிச்சோம் அப்படின்னாக்கா இது ரொம்ப எளிமையா இருக்குங்க ஐயா, மாறும், சரியாகும்.
ஓகேங்க ஐயா, ரொம்ப நன்றிங்க ஐயா.
நல்லது, நல்லதுங்க, நல்லது.
தகவல்.
மகாராஜன் சார் கோஹோஸ்ட் தான் இருக்கீங்க, நீங்க பேசலாம்.
ஐயா வணக்கம். என்னோட சந்தேகம் என்னன்னா, இது வரைக்கும் நம்ம அந்த உடல் சுத்தம் செய்தல் அப்படிங்கிறத பத்தி நிறைய இடத்துல நீங்க வந்து விளக்கம் சொல்லியிருப்பீங்க. அது வந்து அந்த குடல்ல வந்து கொக்கி புழுக்கள் இருக்கு உருவாகுது இல்லைங்களா? ஸோ அது உருவாவது நல்லதா இல்லை அது அதோடைய அதை எப்படி நீக்கம் பண்றது, அதை பத்தின சில விஷயங்கள் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும் ஐயா.
ஆமா,
நன்றி.
குடல் பகுதிகளில் புழுக்கள் உருவாகுது. அந்த புழுக்கள் பலதரப்பட்ட புழுக்களாக இருக்கும். இன்னும் கண்ணுக்கு தெரியாத கிருமிகள் நிறைய இருக்கும் குடல் பகுதியில். காரணம், அங்க கழிவுகள் அதிகமாக தேங்குதுங்க. இந்த கிருமிகளாகட்டும், சிறு சிறு உயிரினங்களாகட்டும், குடல் பகுதியில் பூச்சிக்கள் ஆகட்டும், புழுக்கள் ஆகட்டும், எங்கிருந்து உருவாகுதுன்னா அந்த கழிவுகளிலிருந்து தான் உருவாகுது. கழிவுகளிலிருந்து எதற்காக அந்த புழுக்கள், நுண்ணுயிர்கள் உருவாகுதுன்னு பார்த்தோம்னா அந்த கழிவை உண்ணுவதற்காக உருவாகுது. இந்த கழிவை உண்டு அந்த அந்த பூச்சிக்கள், அந்த நுண்ணுயிர்கள், அந்த புழுக்கள் வளரும், வாழும். இப்போ குடல் பகுதிகளை கழிவிலே இல்லாத ஒரு வாழ்வியல் முறைகளை நம்ம இருக்கோம் அப்படின்னாக்கா அங்க எந்த புழுக்களுமும் நுண்ணுயிர்களோ உருவாவதற்கு வாய்ப்புகள் இல்லைங்க. இப்போ என்ன நடக்கும் அப்படின்னாக்கா குடல் பகுதிகள் அந்த புழுக்கள் உற்பத்தி ஆகுதுங்க. உற்பத்தியான புழுக்கள் அங்க இருக்கக்கூடிய கழிவுகளை உண்டு வளரும். இப்போ தொடர்ச்சியாக ஒரு மனிதன் வாழ்க்கை முறையில அங்க கழிவுகள் சேரக்கூடிய ஒரு தன்மையிலேயே அவர் வாழ்ந்து கொண்டு இருக்காருன்னா அங்க புழுக்கள் வந்து தொடர்ச்சியாக இருந்து கொண்டே இருக்கும். இப்போ புழுக்கள் கழிவுகள் இல்லாத ஒரு வாழ்க்கை முறை அவர் வாழ்றாரு, பசியை கவனிக்கிறாரு, இரவு தூக்கத்தை சரியா கடைபிடிக்கிறாரு, 1.5 அல்லது 2 மாதத்துக்கு ஒரு முறை வந்துட்டு குடல் சுத்தம் பண்றாரு அப்படின்னாக்கா அந்த இயற்கை வழி வாழ்வியல் முறைகளை கடைபிடிக்கும் போது குடல் பகுதிகளை கழிவுகள் தங்காது. கழிவுகள் தங்காததுனால அங்க எந்த புழுக்களும் உருவாகாது. அது இல்லாம இந்த கொக்கி புழுக்கள் வந்துட்டு நல்லதா கெட்டதான்னு கேட்கிறோம். அது உடலுக்கு நல்லது பண்றது தான், அது வந்து கெடுதல் பண்றது கிடையாது.
நன்றிங்கய்யா, நன்றி.
நன்றிங்க ஐயா, நன்றிங்க ஐயா. அடுத்து தமிழ்ச்செல்வன் சார், உங்களுக்கு வந்துட்டு அன்மியூட் கொடுக்குறேங்க, நீங்க பேசலாம்.
வணக்கம், தமிழ் செல்வன் திருப்பூர்ல இருந்து பேசுறேங்க.
வணக்கம் சார்.
வணக்கம். இப்போ கடந்த வாரத்துல நான் வந்து இந்த முழங்கால் வலி சம்பந்தமாக உங்ககிட்ட ஆலோசனை கேட்டிருந்தேன். நீங்க மறுபடியும் வந்து அதுக்கு சொல்றதா சொன்னீங்க. மறுபடியும் நீங்க அதுக்கு ஆலோசனை கூறின நாள்ல வந்து நான் இந்த இதுல கலந்துக்க முடியல. இப்போ அது சம்பந்தமான மீண்டும் ஏதாவது சில ஆலோசனைகள் உங்களால கொடுக்க முடியும்னா கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
ம். இல்லைங்கய்யா, அதை நம்ம சொல்லியிருக்கோம். இப்போ முழங்கால் வலியை பத்தி ஒரு பெரிய சப்ஜெக்ட் இப்போ.
பெரிய சப்ஜெக்ட் தாங்கிறது உண்மைதானுங்க.
ஆமா, இப்போ நம்ம கேட்கறது என்னன்னா, அந்த குறைந்த நேரத்தை நம்ம ஈடுகட்டுறதுக்காக இருக்கக்கூடிய சந்தேகங்களை தெளிவுபடுத்துறதா தான் கேட்கிறோம்.
சரி,
வலிங்கிறது அது முழங்கால்ல வந்தாலோ, மூட்டுகள்ல வந்தாலோ, தலைப்பகுதியில வந்தாலோ, வயிற்று பகுதியில வந்தாலோ, தோள்பட்டையில வந்தாலோ, கைகள்ல வந்தாலோ, கால்கள்ல, பாதங்கள்ல எங்க வலி வந்தது அப்படின்னாலும் உடம்பு அங்க தேங்கி இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றுவதற்கு முயற்சி செய்யுதுன்னு அர்த்தம்.
ஓகே சார். சரி
வலி என்பது நோய் கிடையாது. முதல்ல வலி என்பது நோய் நீக்கி. ஆனா அந்த வலியை தாங்கிக் கொள்ள முடியாத அளவிற்கு நமக்கு ஒரு சிரமம் ஏற்படுது அப்படின்னாக்கா அந்த அளவுக்கு கழிவுகளை அடர்த்தியாக நம்ம உள்ளுக்குள்ள வச்சிருக்கோம்.
சரி,
இதனுடைய வெளிப்பாடு தான் வந்துட்டு நமக்கு அந்த வலி அவ்வளவு அதிகமாக இருக்கிறதுக்கு காரணம். இப்போ முழங்கால் பகுதிகளில் நமக்கு வலிகள் வருது அப்படின்னாக்கா அந்த பகுதிகளுக்கு நம்ம அசைவு கொடுக்கணும்.
சரிங்க ஐயா.
அசைவு கொடுக்கும்போது என்ன நடக்கும் அப்படின்னா அங்க ரத்த ஓட்டமும் சரி, நிணநீர் ஓட்டமும் சரி கூடுதலாக வரும். கூடுதலாக அங்க ரத்தம் வரும்போது ஆற்றலை கொண்டு வந்து கொடுத்து விட்டு கழிவுகளை அங்கிருந்து வெளியேற்றும். அப்போ 10 நாள்ல இருக்க வேண்டிய ஒரு வலி ஒரு 4 நாட்கள் 5 நாட்கள்லேயே அது மாற வாய்ப்பு இருக்குங்க ஐயா.
சரி, நான் இதுக்காக வந்து யோகா செஞ்சுட்டு இருக்கிறேங்க.
மகிழ்ச்சிங்க ஐயா. சரிங்க.
ஆனால் வந்து வலி பெரிய அளவுல நிவாரணம் எதுவும் கிடைக்கலைங்க. அவரு யோகா கொடுக்கக்கூடிய ஆசிரியர், பயிற்சி ஆசிரியர் வந்து ஒரு நல்ல அனுபவம் உள்ளவர் தானுங்க.
ம்.
அவர் வந்து உங்களுக்கு நல்லா ஆயிரணும், உங்களுக்கு நல்லா ஆளுங்கிறப்போ உங்களுக்கு வயசாயிடுச்சு. எனக்கு வயசு 68 முடிய போதுங்க, 68 தொடங்க போதுங்க.
ம்.
அதனால உங்களுடைய வயது மூப்பு காரணமாக உங்களுக்கு இருக்கலாம், ஆனா வந்து விரைவில் உங்களுக்கு இது நல்லா ஆகும் அப்படின்னு சொல்லிக்கிறாருங்க. அதுக்காகத்தான் உங்ககிட்டயே ஆலோசனை கேட்டேங்க. நீங்க கூறின ஆலோசனைக்கு ரொம்ப நன்றிங்க. வணக்கம்.
ஐயா 68 வயசெல்லாம் வயதான வயசே கிடையாதுங்க ஐயா. ஒரு சாதாரண மனிதன் ஆசீர்வாதம் பண்ணும்போது 100 வயசு வரைக்கும் நல்லா வாழணும்னு சொல்லி சொல்றாங்க.
சரிங்க,
அப்போ 100 வயசு வரைக்கும் நல்லா வாழணும் அப்படின்னாக்கா 50 வயசுங்கிறது நடுத்தர வயசுங்க ஐயா.
சரி
68 எல்லாம் வயசானதெல்லாம் கிடையவே கிடையாது.
சரி.
அந்த மனநிலையிலிருந்து நம்ம மீண்டு வெளியே வந்துடலாம்.
இல்ல, அப்படியெல்லாம் நான் நினைக்கலைங்க. இல்ல, அவரு சொன்னது அந்த மாதிரி சொன்னாருங்க. உங்க விரைவில் வந்து உங்களுக்கு குணம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டாரு.
மகிழ்ச்சிங்க ஐயா. சரிங்க ஐயா, சரிங்க ஐயா, சரி.
நன்றிங்க.
நன்றி, நன்றி, நன்றி.
மகிழ்ச்சி. இப்போ வந்து நேரம் 5 மணி ஆனதுனால நிறைய பேர் சந்தேகங்களை வச்சிருக்கீங்க, மனசுக்குள்ளே வச்சிருங்க. இயற்கை சூழல் நமக்கு ஒரு வாய்ப்பை அமைத்து தரும். அப்போ நமக்கு ஏற்படக்கூடிய சந்தேகங்களை நம்ம கேட்டு தெளிவுபடுத்திக்கலாம். இப்போ அடுத்த செக்ஷனுக்கு நம்ம போயிடலாம். இந்த தகவலை தங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பினை வழங்கிய இயற்கைக்கும் பிரபஞ்சத்திற்கும் நல்லதே நடக்கும் சமூக நல அறக்கட்டளைக்கும் PPA speed cash நிர்வாகத்திற்கும் தங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். நன்றி
GK Sami sir, Ramalingam சாருக்கு
sir.
Madheswaran சாருக்கு.
Sir Madheswaran sir hand raise பண்ணுங்க. ஆ.